நான் Civil Engineering படித்தேன், ஆனால் படித்து முடித்து எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா டிஆர்பியில் அதுவும் Government Polytechnic College-ல லெக்சராக பணிபுரிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. ஒரு காலகட்டத்தில் Civil Engineer-க்கு அவ்வளவு மவுசு, பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாமே அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. அப்படி இருந்தாலுமே கவர்மெண்ட் செக்டரை பொறுத்த மட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடில் Civil Engineer-க்கு வந்து வேல்யூபிள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கவர்மெண்ட் செக்டரில் ஒரு Civil Engineer-ஆக பணி புரிஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கோம் அப்படின்னா, இப்போ ஒரு வீடு கட்டுதோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டீல் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் நம்ம கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டீல் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இது யூனிட் ஒம்பது வந்து இப்போ உள்ள காலகட்டத்துக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு காலகட்டத்தில் இப்போ வாட்டர் வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இப்போ உள்ள காலகட்டத்தில் வாட்டர் வேஸ்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வாட்டர் பொல்யூஷனுமே வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த டிஆர்பி பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமுக்கு அதுவும் Civil Engineer-க்கு வந்து ஆன்லைன் மோடில் டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். நான் Civil Engineering படித்தேன், ஆனால் படித்து முடித்து எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா டிஆர்பியில் அதுவும் Government Polytechnic College-ல லெக்சராக பணிபுரிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ Civil Engineering படித்து முடிச்சுட்டு இப்போ நீங்கள் ப்ரைவேட் கம்பெனிலையோ இல்லைனா வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Okay, so B E civil engineering இன்ஜினியரிங்கை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் Civil Engineer-க்கு அவ்வளவு மவுசு, பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாமே அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. அப்படி இருந்தாலுமே கவர்மெண்ட் செக்டரை பொறுத்த மட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடில் Civil Engineer-க்கு வந்து வேல்யூபிள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கவர்மெண்ட் செக்டரில் ஒரு Civil Engineer-ஆக பணி புரிஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்ஜினியரிங் ஃபீல்டு இல்லாமல் எனக்கு வந்து Lecture ஃபீல்டு வேணும் அப்படின்னா டிஆர்பி போர்டு நடத்தக்கூடிய Government Polytechnic College-ல லெக்சராக பணிபுரிய வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ நீங்கள் பிஇ ஜி Civil Engineering அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஓகே, ஸோ டிஆர்பி வெப்சைட்டை பொறுத்த மட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதே மாதிரி Civil Engineer-க்கான சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம Civil Engineering எக்ஸாமை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். Okay, so civil engineering first யூனிட்டை பொறுத்த மட்டும் இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இன்ஜினியரிங் அப்படின்னாலே மேக்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது எம் ஒன் எம் டூ அதில் உள்ள மிக முக்கியமான சப்டாபிக் எல்லாமே இருக்குது. அதை நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் மெக்கானிக்ஸ். ஸோ மெக்கானிக்ஸை பொறுத்த மட்டும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக் தான் இருக்குது. நீங்கள் இன்ஜினியரிங்கை லவ் பண்ணி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய எல்லா ஃபார்முலாவே உங்களுக்கு வந்து தெரியும். அதனால் இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ், அதே மாதிரி மெக்கானிக்ஸ், இது ரெண்டையுமே நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஸ்ட்ரக்சரல் அனாலிசிஸ், இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் அதுவும் Civil Engineer-க்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, ஒரு வீடு கட்டுதோம் அப்படின்னா, வீடோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ சம்திங் வேறு ஏதாவது கட்டுதோம் அப்படின்னா காங்கிரீட் ஸ்ட்ரக்சர் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, இப்போ வீடாக இருக்கட்டும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அதில் உள்ள காங்கிரீட்டுடைய ஸ்ட்ரக்சர் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தெரியும். அப்படி அதை பற்றின எல்லா டீட்டெயிலுமே வந்து ஏ டு செட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காங்கிரீட்டோட ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காங்கிரீட்டுடைய டெக்னாலஜி என்ன, அதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் காங்கிரீட்னா என்ன, மிக்ஸ் டிசைனிங்னா என்ன, ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ் அண்ட் லிமிட்னா என்ன, அதே மாதிரி ஸ்டேட் டிசைனிங் கான்செப்ட்னா என்ன. இப்போ ஒரு வீட்டுக்கு உள்ள காங்கிரீட்டும் அதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள காங்கிரீட்டுக்கும் ஒரு பாலத்துக்கு, அதாவது பாலம் பிரிட்ஜுக்குள்ள காங்கிரீட்டுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதனுடைய டெக்னிக்ஸ் என்ன, நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து யூனிட் ஃபோரில் நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் ஸ்டீல் ஸ்ட்ரக்சர், இதில் வந்து connection analysis and designing of tensions and compression etcetera beams. அதாவது இப்போ ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கோம் அப்படின்னா, இப்போ ஒரு வீடு கட்டுதோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டீல் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் நம்ம கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டீல் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இது ஒரு மேம்பாலம் கட்டுதோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த அந்த ஸ்டீல் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது அதனுடைய தன்மைகள் என்ன, அதனுடைய பயன்பாடுகள் என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஏ டு இசட் எல்லாமே வந்து இந்த ஸ்டீல் ஸ்ட்ரக்சரில் வந்து யூனிட் ஃபைவ்ல வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் Civil Engineering-ஐ நல்லா ப்ராப்பராக படிச்சிருந்தீங்க, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த கான்செப்ட்லாம் வந்து உங்களுக்கு இந்த சிலபஸை பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறவங்க. ஓகே, அடுத்து யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் சாயில் மெக்கானிக்ஸ். ஸோ சாயில் மெக்கானிக்ஸ்னால் என்ன, இப்போ சாயில் கிளாசிஃபிகேஷன்னா என்ன, அதே மாதிரி இன்ஜினியரிங் ப்ராப்பர்ட்டிஸ்னா என்ன, த்ரீ பேஸ் ஆஃப் சிஸ்டம்னா என்ன, ரிலேஷன்ஷிப் அண்டு இன்டர் இன்டர் ரிலேஷன்ஷிப்னா என்ன, அதே மாதிரி எக்ஸெட்ரா. இப்போ இதில் உள்ள சாயில் மெக்கானிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு வீட்டு வீடாக இருக்கட்டும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு பாலமாக இருக்கட்டும், ஒரு சின்ன வீடாக கூட இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே சாயில் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். சாயில் இல்லாமல் நம்ம மண் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அதனுடைய தன்மைகள் என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஏ டு இசட் வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு காலகட்டத்தில் ஆற்று மணல் வச்சு தான் நம்ம எல்லாமே கட்டுவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எம்சாண்ட் வச்சு நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ வீடோ பிரிட்ஜோ கட்டுதோம் அப்படின்னா அதனுடைய பயன்பாடுகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே இதில் நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் ஃபவுண்டேஷன் இன்ஜினியரிங். இப்போ ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு பிரிட்ஜாக இருக்கட்டும், ஃபவுண்டேஷன் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஃபவுண்டேஷன் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஃபவுண்டேஷனை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சப்சர்பேஸ் இன்வெஸ்டிகேஷன்னா என்ன, சாம்பிளிங்னா என்ன, ஸ்டாண்டர்டு பென்ட்ரேஷன் டெஸ்ட்னா என்ன, பிளாட் அதாவது பிளேட் லோட் டெஸ்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே வந்து இதில் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் fluid mechanics and mechanics and hydrology இதை பற்றி படிக்கணும். இதில் வந்து நிறைய கான்செப்ட் இருக்குது. இந்த கான்செப்ட் எல்லாமே பார்த்த உடனே வந்து பேன்னு பயந்துடக்கூடாது, ஈஸியாக தான் இருக்கும், கவர் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் water supply and waste water disposal இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்குது. So water supply and waste water disposal அப்படின்னு பார்க்கும்போது வாட்டருடைய சப்ளை வந்து எப்படி இருக்கணும், அதே மாதிரி வேஸ்ட் ஆகக்கூடிய அந்த வாட்டரை வந்து நம்ம எப்படி டிஸ்போசல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து வாட்டருடைய பொல்யூஷன்னா என்ன, அதே மாதிரி அந்த வாட்டருடைய இஃபெக்ட் வந்து எப்படி இருக்கும், ஸ்டாண்டர்டுடைய லிமிட் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா கான்செப்ட்டுமே படிக்கிற மாதிரி இருக்குது. யூனிட் ஒம்பது வந்து இப்போ உள்ள காலகட்டத்துக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு காலகட்டத்தில் இப்போ வாட்டர் வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இப்போ உள்ள காலகட்டத்தில் வாட்டர் வேஸ்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வாட்டர் பொல்யூஷனுமே வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யூனிட் ஒம்போதில் நம்ம நல்லா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் highway engineering. So highway engineering அப்படின்னு பார்க்கும்போது ஐஆர்சி ஸ்டாண்டர்ட்னா என்ன, ஜா ஜாமெட்ரி டிசைன் ஆஃப் ஹைவேஸ்னா என்ன, அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் அண்டு மைனன்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கான்செப்ட் இருக்குது. இதை பற்றியுமே நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ Civil இன்ஜினியரிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் Civil இன்ஜினியருக்கு வந்து அவ்வளோ மவுசு. Civil இன்ஜினியர் அப்படின்னாலே நல்லா ஏர்ன் பண்ணுவாங்க, லைஃப் செட்டில்டு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ட்ரீம் வந்து இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் Civil இன்ஜினியராக இருக்கட்டும், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கட்டும், ஓ இன்ஜினியரிங்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப மைனஸாக வந்து திங்க் தாட் வரும். ஸோ அப்படிலாம் இல்லாமல் கவர்மெண்ட் சைடு, ஸ்டேட் கவர்மெண்ட், அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இந்த ரெண்டு சைடுமே வந்து civil engineer civil engineer mechanical, E C E, triple E, computer engineering இந்த மாதிரி இன்ஜினியரிங் படித்த எல்லாத்துக்குமே வந்து வேலை வாய்ப்புகள் குமிஞ்சு கிடக்கு. அதை யாரெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கவர்மெண்ட் செக்டாரில் நல்ல ஹை சேலரியில் அப்பாயின்மெண்ட் ஆகி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூபிஎஸ்சி, அதே மாதிரி எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, இன்னும் எக்ஸட்ரா இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து நான் சொன்ன எல்லா இன்ஜினியரிங் ஃபீல்டுக்குமே வந்து வேலை வாய்ப்பை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. வருஷம் வருஷம் வந்து அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஸ்டேட் போர்டை பொறுத்த மட்டும் டிஎன்பிஎஸ்சி, அதே மாதிரி டிஆர்பி, இந்த ரெண்டு போர்டுமே வந்து Technical அண்ட் நான் Technical, அதே மாதிரி பாலிடெக்னிக் காலேஜ், அதே மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ், இந்த ரெண்டு காலேஜ்லையுமே வந்து லெக்சருக்கான போஸ்டிங் லெக்சருக்கான வேகன்சியுமே வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த மட்டும் கவர்மெண்ட் அப்பார்ட்மெண்ட், இப்போ for example police head quarter, அதே மாதிரி ரெவன்யூ ஹெட் குவார்ட்டர்ஸு, இன்னும் ஒரு சில ஹெட் குவார்ட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த பில்டிங் எல்லாமே யார் கட்டுவாங்க அப்படின்னா Civil இன்ஜினியரிங் மட்டும்தான் வந்து பில்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வாய்ப்புகள் வந்து ஏராளமாக இருக்குது. நான் என்னோடய ஃபீல்டுக்கு வந்து போகணும் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் படித்த டிபார்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுத்து அதுவும் நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்களுமே நீங்கள் படித்த இன்ஜினியரிங் ஃபீல்டை வச்சு வேலைக்கு போகலாம். ஓகே, அப்போது டிஆர்பி நடத்த டிஆர்பி நடத்தக்கூடிய கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் லெக்சராக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை. உங்ககிட்ட நல்லா டீச்சிங் ஸ்கில் இருக்குது, இந்த கான்செப்ட் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் அப்ரோச் பண்ணி பாஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ Civil இன்ஜினியரில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது. இதில் லினியர் அல்ஜிப்ரானா என்ன, மேட்ரிக்ஸ் அல்ஜிப்ரானா என்ன, லினியர் ஈக்குவேஷன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த கான்செப்ட் உங்களால் புரிஞ்சு அந்த கான்செப்டோட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும், டீச் பண்ண முடியும் அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா எல்லாருக்குமே தெரியும், சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்பார்ட்மெண்ட் தான். அப்படி இருக்கும்போது அந்த அப்பார்ட்மெண்ட்டை வந்து நம்ம எப்படி பில்ட் பண்ணணும், அதே மாதிரி ஒரு டீச்சிங் டீச் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கான்செப்டை ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம எப்படி டீச் பண்ணணும், அதனுடைய நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி ஒரு டைமில் வந்து இன்ஜினியர் அப்படின்னாலே ஈஸியாக வந்து பில்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பில்டிங்கை நல்லா கவர் பண்ணுவாங்க. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து பார்த்திங்கன்னா கொரோனாவுக்கு அப்புறமா எல்லாருமே வந்து மைனஸாக மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் மட்டும்தான் நல்லா படித்து ஈஸியாக வந்து வேலைக்கு போகிறாங்க. அதுவும் அப்ராடு அந்த மாதிரி வேலைக்கு போகணும், அதாவது ஃபாரினுக்குலாம் வேலைக்கு போகணும் அப்படின்னா நல்ல ஹை சேலரியில் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போது நான் Civil Engineer படிச்சிருக்கேன், என்னால் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்க முடியும் அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய கவர்மெண்ட் காலேஜில், பாலிடெக்னிக் காலேஜில் நீங்களுமே லெக்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க எல்லாருக்குமே தெரியும் நம்ம காலேஜ் படிக்கும்போது எப்படி படிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது பாலிடெக்னிக் காலேஜில் காலேஜில் நம்மளுடைய ஒர்க் என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து திங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா படிக்கிங்க, இந்த எக்ஸாமை நல்லா அப்ரோச் பண்ணினீங்க அப்படின்னா நீங்களுமே ஈஸியாக வந்து ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சராக வந்து பணியில் அமரலாம். ஓகே, அதே மாதிரி இந்த சிலபஸில் உள்ளதை மட்டும் நீங்கள் படித்தா போதும், வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே நீங்கள் படிக்க வேணாம். சிலபஸில் உள்ள டாப்பிக்கை நீங்கள் நல்லா கவர் பண்ணி படித்தாலே ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ டிஆர்பி வெப்சைட்டில் previous year question, engineering question வந்து அவைலபிளாக இருக்குது எல்லா மேஜருக்குமே. அதை நீங்கள் எடுத்து பாருங்கள். Once previous year question and syllabus எடுத்து பார்த்துட்டு சிலபஸ் வைஸ் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நோட்ஸை வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஓகே, கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறத பொறுத்து கஷ்டமாக இருக்குது, ஈஸியாக இருக்கும். நீங்கள் கஷ்டம்னு நினச்சி படிச்சீங்க அப்படின்னா கஷ்டம்தான், ஈஸி தான் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஈஸி தான். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த டிஆர்பி பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமுக்கு, அதுவும் Civil Engineer-க்கு வந்து ஆன்லைன் மோடில் டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட தௌசண்ட்க்கு மேலே வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்களுமே வந்து நானும் இந்த சொசைட்டியில் இன்ஜினியர் தான் அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ படிங்க, படித்தா மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும்.
வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை Civil Engineer படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராக போக போகிறேன் அப்படின்னா அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த வீடியோ தொகுப்பில் நம்ம இசி டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம்.